வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு இனிமையான ஒரு பாடல் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு செயல்பாடு வாங்க பார்க்கலாம். உங்க 4 நண்பர்கள் இங்க நின்றுட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க எதுக்காக நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னா ஊருக்கு போறதுக்காக, அப்படிதானே? ஓகே, விஸ்வரஞ்சனி எந்த ஊருக்கு போக போறீங்க?
சிறந்த புகழை தரக்கூடிய ஊருக்கு செல்ல வேண்டும்.
ஓ ம்.
விண்வெளிக்கு சென்று ஆராயும் அளவிற்குரிய அறிவை தரக்கூடிய ஊருக்கு செல்ல வேண்டும்.
அருமை.
அனைவருக்கும் பயன்படக்கூடிய புதிய புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தும் ஊருக்கு செல்ல வேண்டும்.
அருமை.
அனைத்து உயிர்களிடமும் அன்பையும் பண்பையும் காட்டி நன்மைகள் செய்யக்கூடிய ஊருக்கு செல்ல வேண்டும்.
உங்க 4 நண்பர்களும் போகக்கூடிய ஊரோட பெயரை கண்டுபிடிச்சிட்டீங்களா? கல்வி. அப்ப இன்னைக்கு கல்வியை பத்தின ஒரு அருமையான பாடலை தான் பாட போறோம். பாடலாமா? தயாரா இருக்கீங்களா? பாடல் பாடலாமா? தயாரா இருக்கீங்க? அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும், அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும், நலநயமதும் நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடர கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல்வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சினில் கூடும்.
கணக்கென நெஞ்சில் கூடும்.
வெற்றிகளாயிரம் சேரும்.
வெற்றிகள் ஆயிரம் சேரும்.
புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும்.
புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும்.
விண்ணையும் அளந்திட வைக்கும்.
விண்ணையும் அளந்திட வைக்கும்.
நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும்.
நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும்.
திண்மையும் வசப்பட வைக்கும்.
திண்மையும் வசப்பட வைக்கும்.
மனதில் தெளிவினை செழித்திட வைக்கும்.
மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும்.
பாரதி சுகுமாரன்.
பாரதி சுகுமாரன். கற்றல் எளிது.